ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒன்று சாமுவேல் ஏழு பனிரெண்டு. அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். First Samuel chapter seven verse twelve. Then Samuel took a stone and set it up between Mizpah and Shen and called its name Ebenezer, saying, Thus far the Lord has helped us. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பிறந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் ஒவ்வொருவரையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அற்புத விதமாய் நம்மை வழிநடத்தி வருகின்றார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகளை அறிந்து ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு குடும்பத்திற்கும், குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல போதகராக மாத்திரமல்ல, அவர் இரட்சகராக மாத்திரமல்ல, வழிகாட்டியாக மாத்திரமல்ல, நம்மை போஷித்து நடத்துகிற தேவன் மாத்திரமல்ல, அவர் உங்களையும் என்னையும் இம்மட்டுமாய் ஒரு தகப்பனைப் போல சுமந்து, ஒரு தாயைப் போல அரவணைத்து நம்மை அவர் வழிநடத்தி வருகிறார். நமக்கு உதவி செய்கிறார். நம்முடைய உதவி கண்மலையாகிய கிறிஸ்து என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவர்தான் இம்மட்டுமாய் நம்மை நடத்தி வந்தார். இனிமேலும் அவர் நம்மை நிச்சயமாய் நடத்துவார். ஆம், நம்முடைய எல்லா தேவைகளிலும் நம் ஒவ்வொருவருக்கும் ஏற்ற நேரத்தில் ஏற்ற விதத்தில் அவர் நமக்கு உதவி செய்திருக்கின்றார். ஒருவேளை நம்முடைய பெற்றோர்கள் நம்மை மறந்தாலும், நம்முடைய உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள், பிள்ளைகள் மறந்தாலும், உங்களையும் என்னையும் மறவாத ஒருவர் இருக்கின்றார். நமக்கு உதவி செய்கிறவர் இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர். அநேக நேரங்களில மனிதர்களின் மூலமாய் நாம் ஏமாற்றம் அடையப்படுகிறோம். ஆனால் கர்த்தர் உங்களையும் என்னையும் இம்மட்டுமாய் வழி நடத்தினார். இம்மட்டுமாய் நமக்கு உதவி செய்தார். இனிமேலும் அவர் உதவுவார். இனிமேலும் அவர் நமக்கு எல்லாவற்றையும் செய்வார். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வார்த்தையின்படி வார்த்தையின்படி வாழ நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நம் ஒவ்வொருவருக்கும் அவர் உண்மையான உதவியாளராய் இருப்பார். He is our compassionate companion. நம்மோடு கூட மனதுருகி உங்களையும் என்னையும் அவர் நிழல் போல நம்மை தொடர்ந்து வழி நடத்தி பாதுகாக்கிற தேவன். ஆம், கர்த்தர் எனக்கு சகாயராய் இருக்கின்றார்.
கர்த்தர் எனக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்துல அனுகூல துணையுமாய் இருக்கின்றார் என்று வேதம் சொல்கிறது. இம்மட்டுமாய் நம்மை நடத்தினவர், இம்மட்டுமாய் நம்மை போஷித்தவர், இனிமேலும் நம்மை நடத்துவார், இனிமேலும் நம்மை போஷிப்பார், இனிமேலும் நம்மை தப்புவிப்பார், இனிமேலும் அவருடைய இரத்தத்தாலே உங்களையும் என்னையும் மூடி பாதுகாப்பார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. கர்த்தாவே, நீர் எங்களை இம்மட்டுமாய் வழிநடத்தி வந்தீரே, உமக்கு நன்றி. இம்மட்டுமாய் எங்களுக்கு உதவி செய்தீங்களே, உமக்கு நன்றி. வாழ்க்கையில வந்த எல்லா போராட்டத்தின் மத்தியிலும், பாடுகளின் மத்தியிலும், வியாதனை வியாதியின் மத்தியிலும் நீர் செய்த உம்முடைய உதவிக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எப்பொழுதும் எங்கள் நினைவாகவே இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணிக்கிறோம். எபினேசரே, இம்மட்டும் உதவி நீரே, உமக்கு நன்றி அப்பா. இனிமேலும் இம்மானுவேலின் தேவனாய் எங்களோடு கூட இருக்க போறதுக்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதி வழிநடத்தியருளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.